தமிழ் மேல் இருக்கும் அன்பால் தமிழ் படைப்பாளர்கள், பேச்சாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற நல் எண்ணத்தால் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது மாலை வாழ்த்துகள். வருக வருக. டிஜிட்டல் கண்டுபிடிப்புகள் மற்றும் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து நான் பேசுகிற தலைப்புன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது நான் படிக்கிற படிப்பு. இதயம் தொட்ட இன்பத்தமிழ் அப்படிங்கிற தலைப்புல நீங்க பேசுங்க தம்பி அப்படின்னு என்கிட்ட சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இது எனக்கு இயல்பா பேச வர ஒரு தலைப்பு அப்படின்னு நான் நம்பினேன். ஏற்கனவே இந்த மேடையில வந்து என்னை பார்த்து என் நண்பன் ஒருத்தன் என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, பாரிவேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பன், ஏன் வந்து எனக்கு தமிழ் மேல ஆர்வம் இருக்கு, எதனால தமிழ் எனக்கு பிடிச்சிருக்கு, எதுன்னு யோசிச்சு பார்த்திருக்கியா, யதார்த்தமா இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் என்கிட்ட கேட்ட கேள்விக்கு எனக்கு வந்த சிந்தனைகள், அந்த கேள்வியை நான் எப்படி அணுகினேன், அந்த கேள்விக்கு கடைசியா வந்து ஒரு பதில் அப்படின்னு சொல்லி நான் எழுதின ஒரு கவிதையை பகிர்ந்திருப்பேன். அந்த கவிதையை பகிர்ந்துகிட்டு நான் வந்து என்னோட இந்த உரையும் தொடங்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த கவிதையினோட தலைப்பு வந்து ஒரு தமிழன். உலகின் மிகப்பெரிய இனத்தின் மகன் நான், எண்ணிக்கையில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் மதத்தின் ஆர்த்திகன் நான். எனினும் எங்கும் நான் சிறுபான்மை. இனத்திடம் சென்றால் தீவிரவாதி, மதத்திடம் சென்றால் அவர்களின் மொழியின் புலமை அறியாத விருந்தாளி. இனத்திடமும் மதத்திடமும் எனக்கு கிடைக்காத உரிமை ஓரிடத்தில் உண்டு. மொழிகளுக்கெல்லாம் செம்மொழி எம்மொழி தமிழ். எங்குமில்லா உரிமை இங்கிருப்பதால் தான் இவள் எனக்கு தாய்மொழி. இவள்தான் ராமனை பாட கவிச்சக்கரவர்த்தியை கொடுத்துவிட்டு நபிகள் நாயகத்தை பாட உமர் புலவரையும் கொடுத்தவள். தனி ஒரு மனிதனின் சுயமரியாதையை பாதிக்கும் மதம் இருப்பின் மதமே தேவையில்லை என ஈரோட்டிலும் காஞ்சியிலும் பகுத்தறிவு பகலவன்களை உதிக்கச் செய்தாள். தன் பிள்ளைகளுக்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என சமத்துவத்தை கற்றுக் கொடுத்தாள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என அதை உலகறிய பரப்பினாள். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என மனிதநேயத்தை நிலைநாட்டி, தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என மனிதநேயத்தை நிலைநாட்டி அறம் செய்ய விரும்பு என அறத்தை முதன்மையாக்கினாள். இவளின் தாய்மையால் தான் எம்மதமும் சம்மதமாகும் இவளுடன். அதனால் தானோ தெரியவில்லை, பல முகவரிகள் இருந்தும் தமிழருக்கு தமிழன் என்ற முகவரியே விருப்பம், தமிழருக்கு தமிழன் என்ற முகவரியே விருப்பம். அன்புடன் அறத்துடன் எழுதுகிறேன் ஒரு தமிழன்.
இந்த கவிதை வந்து ஏன் எனக்கு தமிழ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட ஒரு கேள்விக்காக நான் எழுதின பதிலா இருந்தாலும் இது வந்து தமிழுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை உணர்த்துதுன்னு நான் நம்புறேன். இப்போ தமிழ் சமூகத்துல இருக்கக்கூடிய எல்லா சமயங்களுக்கும் தமிழ்ல இலக்கியம் இருக்கு. அதையும் தாண்டி இந்த உலகத்துக்கே வந்து மூணே அதிகாரத்துல வாழ்க்கைனா இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிற ஒரு இலக்கியம். எல்லா கவிஞனும் ஏதோ ஒரு இடத்துல சிக்கிடுவான். தன்னுடைய மொழிப்பெருமை, மதப்பெருமை, இனப்பெருமை எங்கேயாவது ஒரு இடத்துல பேசிடுவான். ஆனா இந்த மாதிரி எந்த பெருமையும் பேசாம, தன்னுடைய சொந்த பெருமை, தற்பெருமை கூட எந்த இடத்துலயும் பேசாம, அவரோட பேரை கூட எந்த இடத்துலயும் பதிவிடாம, இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அவர் உண்மையான பேர் என்னன்னு தெரியாது, திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு இலக்கியத்தை, திருக்குறளை இந்த உலகத்துக்கே அன்பளிப்பா கொடுத்தது ஒரு தமிழன் தான். அந்த இலக்கியம் இருக்கிறது இந்த தமிழ் மொழியில மட்டும்தான். இது தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு குணம், அந்த ஒரு மதசார்பின்மை. உன்னுடைய தாய் தமிழ் பேசினா மட்டும்தான் உனக்கு தமிழ் தாய்மொழின்னு கிடையாது. நீ தமிழ் பேசினாலே தமிழ் உனக்கு தாய்மொழி அப்படிங்கிற தமிழோட அந்த குணத்தை நமக்கு உணர்த்துதுல்ல. இது தமிழ்ல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தமிழுக்கு நிறைய தன்மை இருக்கு, தமிழுக்கு நிறைய குணங்கள் இருக்கு, பெருமைகள் இருக்கு. இதெல்லாம் பத்தி நம்ம நிறைய பகிர்ந்துகிட்டு இந்த தலைப்பை வந்து ரொம்ப சுலபமா அணுகலாம் அப்படின்னு சொல்லி என் நண்பர்களோட நான் கலந்துரையாடிக்கிட்டு இருக்கும் போது பாரிவேந்தன், அதே பாரிவேந்தன்கிற நண்பன் வந்து என்னை பார்த்து ஒண்ணு சொன்னான். டேய், நீ இன்னும் வந்து பூமராவே இருக்க. இப்போ தமிழோட பெருமைகள், தமிழ் வந்து எவ்வளவு வந்து மூத்த மொழி, இதெல்லாம் பத்தி நீ பேசலாம். ஆனா ஒரு விஷயம் உன்னோட இதயத்தை தொடணும்னா அது வந்து உனக்கு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கணும், உனக்கு வந்து இன்பம் கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கணும். அதனாலதான் இந்த தலைப்புலயே சொல்றாங்க, இதயம் தொட்ட இன்பத் தமிழ்னு. அப்படி பார்க்கும்போது உன்னுடைய ஆசிரியர்கள், உன்னுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் உனக்கு தமிழோட பெருமையை சொல்லி கொடுத்துருக்காங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். ஆனா உனக்கு ஏன் தமிழ் சந்தோஷத்தை கொடுக்குது, உனக்கு ஏன் தமிழ் இன்பத்தை கொடுக்குதுன்னு நீ சிந்திச்சு பாரு. பழைய பெருமையை பேசுறதுல மட்டும் நீ வந்து கவனம் செலுத்தாதுன்னு அவன் சொன்னான். அவன் சொன்ன இந்த ஒரு விஷயம் வந்து என்னை சிந்திக்க வச்சுச்சு. நான் வந்து யோசிச்சு பார்க்கும்போது சிங்கப்பூர்ல இருக்கிற நிறைய இளைஞர்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில நான் வளர்ந்தேன். வீட்டுல வந்து பெற்றோர்களோட உறவினர்களோட தமிழ் பேசுற சூழ்நிலை. அதனால தமிழ் வந்து எனக்கு புரியும், எனக்கு பேச வருங்கும் போது என்னுடைய பொழுதுபோக்குல ஒரு அங்கமா தமிழ் மாறுது. என்னோட ஃப்ரீ டைம்ல வந்து நான் வாசிப்புல தமிழ் வாசிக்கிறேன். அதே மாதிரி தமிழ் திரைப்படங்கள், தமிழ் திரைப்பாடல்கள் கேட்கிறேன் இல்லையா? அப்போ உயர்நிலை 2ல வந்து இங்க இருக்கிற தமிழ் பாடத்திட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ராமாயணம், சிலப்பதிகாரம் இந்த ரெண்டு காப்பியங்களையும் வந்து நமக்கு அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. அதே மாதிரி என்னோட ஆசிரியர் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கும் போது எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா வந்து கதை சொல்லி தான் என்ன தூங்க வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எனக்கு காப்பியங்கள் மேல ஆர்வம் உண்டு. நான் வகுப்பு நேரங்களுக்கு வெளியிலையும் வந்து இந்த ராமாயணம், சிலப்பதிகாரமான காப்பியங்களை பத்தி நான் அதிகமா விஷயங்கள் படிக்க முயற்சி செய்யறேன். அதன் சம்பந்தமான தகவல்கள் வந்து நான் சேகரிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த ராமாயணம்ங்கிற காப்பியத்துக்கு சம்பந்தமா சமீபத்துல இந்த ராமாயணம்ங்கிற காப்பியத்துல லூஸ்லி பேஸ்ட் ஏதோ அதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு அதுல ராவணன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துடைய பார்வையிலிருந்து ராவணன் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வருது. நான் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மிகப்பெரிய ஃபேன் அப்படிங்கிறதுனால அவரும் இசை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதுல நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன். அந்த ராமாயணம்ங்கிற காப்பியம்ல வந்து ஒரு சிக்கலான சூழ்நிலை உண்டு. ராவணன் அப்படிங்கிறவன் வந்து அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து இலங்கை வேந்தன், அந்த காப்பியத்துல பிரம்மனுடைய அருள் பெற்ற வீரன்.